Work. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப் நேம் பார்த்தீங்கன்னா EnCLAIM அப்படிங்கிற ஒரு ஃப்ரீ ஆப்பை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். தரமான சம்பவமான ஆப் கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரீ ஆப் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. மிஸ் பண்ணாமல் மட்டும் வீடியோ வந்து கொஞ்சம் அப்படியே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கோங்க, ஓகேவா? தென் பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரீனா என்னங்க, ஃப்ரீயில் என்னங்க கிடச்சிட போகுது, எல்லாம் வேலைக்கு போய் சம்பாரிச்சா தான் அமௌண்ட் அப்படின்னுலாம் நிறையா பேர் நினச்சிட்ருப்பீங்க. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. ஃப்ரீ ஆப்னால் தரமான ஆப் தாங்க. நல்லா விசாரித்து இதில் வித்ட்ராலாம் கரெக்டாக வருதா, எல்லாமே வந்து வெரிஃபை ஆயிடுச்சுங்க. வித்ட்ரா மெயினாக வந்து நம்மளுக்கு வெரிஃபை ஆயிடுச்சு, நம்மளுக்கு தேவை அதுதானே. அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆப்பில் இது வரைக்குமே வந்து நிறைய பேர் வந்து நிறையா ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. 10 lakhs மெம்பர்ஸ்க்கு மேலே வந்து இந்த ஆப்பில் வந்து நல்லா ரன் ஆகிட்டுருக்கு. மெயின் திங் பார்த்திங்கன்னா ப்ளே ஸ்டோர் ஆப்பு. அதுக்கடுத்தது வந்து நம்மளுக்கான பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா இது ஃப்ரீ ஆப், ஓகேவா? இதில் நீங்கள் ஒரு ரூபா கூட இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குங்க. 6 லெவல் கமிஷன் இருக்குங்க இந்த ஆப்பில். நல்லா நோட் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு அதனோட இது புரியும். 6 லெவல் கமிஷன் இருக்குது. அதாவது வந்து ஜஸ்ட்டு ஃப்ரீ ஆப்பில் இந்த மாதிரி வந்து 6 லெவல் கமிஷன் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது உண்மையாகவே வந்து ரொம்ப ரொம்ப நல்லா ஆப்புன்னு தான் நான் சொல்லுவேன். அண்ட் then பார்த்துட்டிங்கனாவே 6 லெவல் கமிஷன் இருக்குது. இதில் 3 லெவல் டாப்பர்ஸ் இருக்காங்க, ஓகேவா? நான் சொல்ல வந்தது தான், 3 லெவல் டாப்பர்ஸ் இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னாவே 15 lakhs, 14 lakhs and then பார்த்தீங்கன்னா இந்த செல்வம் சார்லாம் பார்த்துட்டிங்கன்னா 12 lakhsக்கு மேலேயே தாண்டி கிராஸ் ஆகி போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கான டீமை பில்ட் பண்ணி அவங்க வந்து நல்லா ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ, ஓகேவா? இந்த ஃப்ரீ ஆப்பை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துருவோமா? EnCLAIM ஆப் நேம் பார்த்திங்கன்னா EnCLAIM. இதில் வந்து நீங்கள் உங்களோட ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதாவது ஒரு ஷாப்புக்கு போய் ஒரு பில் வாங்குவீங்க. ஷாப்புக்கு போய் ஏதாவது வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு அங்கே கொடுக்குற பில்ஸு, அண்ட் then பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் கொடுக்குற டிக்கெட்ஸு, அண்ட் then பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஏதாவது வந்து டெக்ஸ்டைல் போகிறீங்கன்னா அங்கே கொடுக்குற பில்ஸ், அந்த மாதிரி வந்து எங்கே போனாலுமே இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா எங்கே போனாலுமே எல்லாத்துக்கும் ஒரு பில்லுங்கிறது கொடுக்காங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா யாருக்குமே ஃப்ரெண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. எல்லாத்துக்குமே ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாமே இருப்பாங்க. உங்களுக்கு இருக்க ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா செலவு பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் கூட இருப்பாங்க. அதாவது வந்து வெளியே அவுட்டிங் போகிறது, அண்ட் then பார்த்தீங்கன்னா நிறைய இருப்பாங்க. அங்கெல்லாம் போனாவே பில்ஸ் கொடுப்பாங்க. ஸோ உங்க வந்து தரமான சம்பவமான ஆப்புங்க இது. இதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இருக்க இந்த ஃப்ரீ ஆப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணி இன்னொருத்தருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க. நீங்கள் மட்டும் செல்ஃபாக ஏர்ன் பண்ணாமல் இதை வந்து இன்னொருத்தவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல் ஆகட்டும் அப்படிங்கிற ஆப்பர்ச்சுனிட்டி இன்னொரு மெம்பர்ஸ்க்கும் வந்து கொடுங்க. அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியாக இருக்கலாம், தெரியாத அதர் பர்சனாக கூட இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனையே இல்லைங்க. நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வந்து இந்த ஆப்ஸை வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மாதிரியே கொடுங்க, ஓகேவா? அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மேலே அதிகமாக செலவு பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆப்ஸை மெயினாக கொடுங்க. அவங்களும் நல்லா ஏர்ன் பண்ணிட்டும் அவங்க மூலிமா நீங்களும் ஒரு வருமானத்தை பார்த்துடலாம், ஓகேவா? இந்த ஆப்பை வந்து நான் சிம்பிளாக சொல்லணும்னா பில்லுக்கு துட்டு அப்படின்னு தான் நான் சொல்லுவேங்க, ஓகேவா? அதாவது பில்ஸ் அப்லோட் பண்ணால் நம்மளுக்கு வந்து துட்டு கிடைக்கிது, அவ்வளோதான். 6 லெவல்ஸ் கமிஷன் இருக்குங்க. மெயின் திங் பார்த்திங்கன்னா ஃப்ரீ ஆப்பு. இந்த ஆப்பில் வந்து தென் நெக்ஸ்ட்லாம் பார்த்துட்டிங்கன்னா எப்படி பில்ஸ் அப்லோட் பண்ணணும், எப்படி வித்ட்ரா பண்ணணும், அதெல்லாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துருவோம். இப்போதைக்கு வந்து இந்த ஆப்போட ரிவ்யூ மட்டுமே நான் சொல்லிடுறேன் இந்த வீடியோவில்.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ஆப்போட லிங்க் இருக்குது. WhatsApp Group லிங்க்கும் கொடுத்துருக்கேன், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்டேட் WhatsApp குரூப்பில் மெயினாக கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் வீடியோவும் க்ரியேட் பண்ணி போட்டுறேங்க. நம்மளோட ஓல்டு மெம்பர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், WhatsApp குரூப்பில் நிறைய அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஃப்ரீ ஆப்பை பற்றி நிறைய சொல்லியிருப்பேன். அதே நியூ மெம்பர்ஸாக நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா பில் அப்லோட். இதுதான் நம்மளோட ஒர்க் டெய்லியுமே. தேர்ட் ஆப்ஷன் ஃப்ரெண்ட்ஸு, நம்ம யாராவதுக்கு வந்து லிங்க் ஷேர் பண்ணியிருந்தோன்னா அவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணி என்ன லெவலில் இருக்கிறாங்கன்னு தேர்ட் ஆப்ஷனில் பார்த்துக்கலாம். ப்ரொஃபைலுங்கிறதாங்க மெயின் திங். இதில் பார்த்தீங்கன்னா இதில் நான் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஆட் பண்ணி வச்சுட்டேன். இதில் மெயில் ஐடி மட்டும் ஆப்ஷனல். மெயில் ஐடி கொடுக்குறனா கொடுத்துக்கோங்க, இல்லைனா ஆப்ஷனல் தான் அது. பேங்க் டீட்டெயில்ஸ் ரொம்ப மெயின் திங்க. பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம வந்து சேஞ்ச் பண்ணவே முடியாது. ஒரே ஒரு டைம் கொடுத்துட்டோம், அது வந்து சொல்லியிருக்காங்க, கண்டிஷன் மாதிரி போட்டிருக்காங்க. அவங்க வந்து பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் ஏதாவது மிஸ்டேக் பண்ணிட்டீங்கன்னா கம்பெனி பொறுப்பாகாது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதை மட்டும் பார்த்து கொஞ்சம் செக் பண்ணி கொடுத்துக்கோங்க. அண்ட் then பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது பாஸ்வேர்ட் சேஞ்ச் பண்ணாலும் பண்ணிக்கலாம். KYC verification main thing update. இதை பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் ஆப்பு KYC வெரிஃபிகேஷனும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு KYC verification பண்ணுற ஆப்ஸோ அண்ட் then பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர் ஆப்ஸ் எல்லாமே ரொம்ப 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 நல்லா ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ கூட வந்து நம்மளோட சேனலில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறதுக்கான ஆப் எல்லாமே போட்டிருப்பேன். அதுவும் வந்து KYC verification இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதுவும் நீங்கள் எல்லாம் பாருங்கள். KYC இருக்கிற ஆப்ஸ் எல்லாமே கொஞ்சம் நல்லா வந்து ரன் ஆகிட்டு இருக்கு, லாங் டேர்ம் ரன் ஆகுது. ஆக்சுவலி இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கணும், 10 லேக்ஸ்க்கு மேலே மெம்பர்ஸ் வந்து இதில் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு 3 to 4 இயர்ஸாக வந்து இந்த ஆப் வந்து நல்லா ரன் ஆகிட்டுருக்கு. வித்ட்ராவும் கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. ஓகேவா? எந்த ஒரு மெயின் திங் பார்த்திங்கன்னா எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுமே இல்லாமல் நல்ல முறையில் வித்ட்ரா கொடுத்துட்ருக்காங்க. வாட்ஸ்அப் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க, புஷ் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. தென் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு ஏதாவது வந்து சப்போர்ட் வேணும்னா, அதாவது வந்து கஸ்டமர் கேர்னால் டிக்கெட் ரைஸ் பண்ணிக்கலாம். டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நம்ம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தென் பார்த்தீங்கன்னா ப்ரைவசி.